நாம் ஒரு பெரும் ஜனத்திரள் நிறைந்த ஒரு தேசத்திலே நாம் பிறந்திருக்கிறோம். ஆண்டவருக்கு நன்றி செலுத்த வேண்டும். திரள் கோடி மக்கள் வாழுகின்ற ஒரு தேசத்துல நம்மையும் ஆண்டவர் படைத்திருக்கின்றார். நமக்கு அடிப்படையான காரியங்களிலே ஒன்று என்ன? தனியாக சென்றால் காரியம் நடைபெறாது, கூட்டமாக செல்வோம் என்றால் எளிதாக நம்முடைய காரியத்தை சாதித்து விடலாம் என்ற நம்மை அறியாமலும் நமக்குள்ளாக ஒரு அபிப்பிராயம் இருக்கின்றது. நம்ம பகுதிக்கு ஒரு சிற்றுந்து வரல, பேருந்து வரல, இல்லைன்னா நம்முடைய கிராமத்துக்கு ஒரு பேருந்து வரலன்னா தனி மனிதனாக சென்று முயற்சி செய்யும் போது அது அநேக நேரங்கள் தோல்வியை தான் சந்திக்கின்றார். அந்த ஊர்ல உள்ளவங்க எல்லாரும் சேர்ந்து ரோட்ல வந்து பேருந்துகளை மறித்து விட்டாங்க அப்படின்னு வச்சுடுங்க. அதுக்கப்புறம் அது கலெக்டர் வரைக்கும் அந்த தகவல் செல்லுகின்றது, உடனடியான நடவடிக்கை எடுக்கப்படுகின்றது, ஊருக்கு பேருந்தோ இல்லை என்றால் நம்முடைய பகுதிக்கு சிற்றுந்தோ வருகின்றது. ஆக கூட்டமா சேர்ந்துட்டா காரியத்தை செய்து விடலாம் என்ற அபிப்பிராயம் நம்மை அறியாமலே நமக்குள்ளாக இருக்கின்றது. ஆனால் வேதத்துல கூட்டத்தோடு கூட்டமா பரலோக ராஜ்யத்துக்கு போயிடலாம் அப்படின்னு சொல்லி எங்கேயும் சொல்லப்படவில்லை. தனித்தனியாகத்தான் பரலோக ராஜ்யத்துக்குள்ளாக பிரவேசிக்க முடியும். சிலுவைக்கு முன்பாக மண்டியிட்டு பாவங்களை அறிக்கை செய்து படைத்த இறைவனோடு ஒப்புரவாக்குகின்றவர்கள் மட்டுமே தேவனுடைய ராஜ்யத்திற்கு சொந்தமாக்க முடியும். அவரை தனிப்பட்ட விதத்திலே அறிந்திருக்க வேண்டும். அவருக்கு முன்பாக நம்முடைய பாவங்களை அறிக்கை செய்திருக்க வேண்டும். அப்படிப்பட்டவர்கள் மட்டுமே அவருடைய ராஜ்யத்துக்கு சொந்தமாக்க முடியும். சச்சின் டெண்டுல்கர்னா எல்லாருக்குமே தெரியும். குறிப்பாக இளைஞர்கள், அதிலேயும் கிரிக்கெட் விளையாட்டிலே ஆர்வம் கொண்டிருக்கின்றவர்கள் அவரை குறித்து நன்றாக அறிந்திருப்பார்கள். நம்முடைய தேசத்துக்கு பல விதங்களிலே பெருமையை தேடி தந்தவரும் அவர். அவரை குறித்து அநேக தகவல்களை நீங்கள் தெரிந்து வைத்திருப்பீர்கள். என்னுடைய மகன் டென்த்து படிக்கும்போது அவன் சச்சின் டெண்டுல்கரை சச்சின் டெண்டுல்கரை பற்றி கேட்டா எல்லா தகவலும் சொல்லுவான். எத்தனாவது வயசுல அகில உலக விளையாட்டு வீரனாக மாறினார், எத்தனை ஓட்டங்கள் எடுத்திருக்கிறார், அது டெஸ்ட் மேட்சில் எத்தனை, ஒன் டே மேட்சில் எத்தனை என்று சொல்லி தெளிவாக சொல்லிக்கொண்டே இருப்பான். இந்த தொண்ணூறுல இருந்து நூறுக்குள்ளாக எத்தனை தடவை அடிக்க முடியாம, செஞ்சுரி அடிக்க முடியாம விட்டுருக்கிறாரு, எந்தெந்த எண்ணிலெல்லாம் அவரு ரன் எடுத்திருக்கிறார் என்பதை குறித்தெல்லாம் சொல்லிட்டே இருப்பான். அவருடைய வயசு என்னன்னு கேட்டா முப்பத்தாறு வயசு நூற்றி ஐம்பத்தி ஏழு நாள் அப்படின்னு சொல்லி தெளிவா அவருடைய வயசையும் நாட்களையும் சொல்லுவான். அவன்கிட்ட உன் வயசு என்னடான்னா பதினஞ்சுன்னு சொல்ல தெரியும், எத்தனை நாட்கள் ஆச்சுன்னு சொல்ல தெரியாது. ஆனால் சச்சின் டெண்டுல்கரை பற்றி அவ்வளவு தகவல்கள் அறிந்து வைத்திருப்பான். இவ்வளவு தகவல்கள் அறிந்திருப்பதனால மும்பையில் அவருடைய வீட்டுக்கு நீங்க போனீங்கன்னா உள்ள விடுவாங்களா? கேட்ல கூர்க்கா நிற்பான்ல, உள்ள போக முடியாது. அவர் வீட்டுக்குள்ளாக செல்ல வேண்டுமானால் ஒன்று அவருடைய உறவினராக இருக்க வேண்டும், இல்லை என்றால் நெருக்கமான நண்பர்களாக இருக்க வேண்டும். அவரை அறிந்திருந்தால், அவரோடு கூட உறவு கொண்டிருந்தால், அவரோடு கூட நெருக்கமான நட்பை வைத்திருந்தால் அவருடைய வீட்டுக்குள்ள போகலாம். இப்படி உறவுக்காரர்களாக நீங்க இருப்பீங்கன்னா நீங்க போன உடனே கதவு திறப்பாங்க, உங்களை சிவப்பு கார்பெட்ல நடக்க வச்சு சோஃபாவில் உட்கார வச்சு அவன் வந்து கை கொடுக்கறதுக்கு முன்னால உங்க கையில ஒரு கப் தேநீர் கொடுத்துருவாங்க. எப்போ? சச்சின் டெண்டுல்கரோடு உங்களுக்கு நெருக்கமான உறவு இருக்குமானால், நெருக்கமான நட்பு இருக்குமானால் இப்படி எளிதாக தன்னுடைய வீட்டுக்குள்ளாக ஏற்றுக்கொள்வார்கள். அதே விதமாகத்தான் தனிப்பட்ட விதத்துல இயேசு கிறிஸ்துவோடு உறவிருக்கின்றவர்கள் மட்டுமே அவருடைய ராஜ்யத்துக்கு சொந்தமாக முடியும் என்பதை வலியுறுத்துகின்ற விதத்துல இந்த முப்பத்தி நான்கு அதிகாரங்களில உன் தேவனாகிய கர்த்தர், உங்கள் தேவனாகிய கர்த்தர் என்று திரும்ப திரும்ப சொல்லப்பட்டிருக்கின்றது. எனக்கு அன்பான சகோதரனே, சகோதரியே, இந்த ஆண்டவர் தனிப்பட்ட விதத்துல உனக்கு சொந்தமாயிருக்கின்றாரா? இந்த ஆண்டவருக்கு உன் உள்ளத்தை திறந்து அவரை வரவேற்றிருக்கின்றாயா? உன் இதய சிம்மாசனத்துல அவர் மையமாக இருக்கின்றாரா? மிக முக்கியமான ஒரு கேள்வி.